Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை பஞ்சமி வாராஹி வழிபாடு பரிகாரம். இரவு தூங்கும் பொழுது இதை தலையணை அடியில் வைங்க, உங்கள் வாழ்வை அடியோடு மாற்றுவாள் வாராஹி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனிக்கிழமை அன்று பஞ்சமி வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், சக்தி வாய்ந்த ஒரு நாள். அன்றைய தினம் நீங்கள் வாராகியை கண்டிப்பாக வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள், உடனே தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. அதனால் இந்த மாதம் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமியை நீங்கள் வந்து தவற விடாதீங்க. நம்ம சொல்கிற இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை இரவு படுக்கும் பொழுது அந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு படுத்துட்டு காலையில் நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை. அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளன்று சனிக்கிழமை இந்த வளர்பிறை பஞ்சமியானது வருகின்றது. அந்த வளர்பிறை பஞ்சமி அப்படின்றது நம்ம வீட்டில் செல்வம் வளரவும் சந்தோஷம் மகிழ்ச்சி பெருகவும் நம்ம வந்து வா வாராகி அன்னையை வழிபடலாம். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அடியோடு நீங்குவதற்கும், ஏன்னா பிரச்சனைகள்லாம் நீங்கினாதான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். அதற்கு இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பஞ்சமிக்கு அன்று நம்ம சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். அதுக்கு முன்னாடி வாராகியை எளிமையாக எப்படி வழிபடுறது, பூஜை செய்யும் முறை, அந்த இதெல்லாம் பார்த்துடலாம். இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய பஞ்சமி அதிகாலையில், சனிக்கிழமை அதிகாலையில் தொடங்கி மறுநாள் அந்த அதிகாலையிலேயே முடிந்து விடுகின்றது. முழு நாளும் அந்த பஞ்சமி திதி வந்து இருப்பதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அந்த சூரிய உதயத்திற்கு முன்பாக ஐந்து முப்பது அல்லது ஆறு மணிக்குள்ளே காலையிலேருந்து மூணு மணிக்கு மேலே நீங்கள் வந்து செஞ்சிடலாம் அந்த சனிக்கிழமை. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா சனிக்கிழமை இரவு மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாராகியை வழிபடலாம். வாராகியை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ அல்லது சிலை இருந்துச்சுன்னா சிலைக்கு அபிஷேகம் வந்து செய்யுங்கள். வாராகி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நல்லா மஞ்சள் நீரால் தொடச்சிட்டு அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து வழிபடுங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ கிடையாது, எங்ககிட்ட சிலை கிடையாது அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதை வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து அந்த பூஜையை வந்து செய்யலாம். பக்கத்தில் இரண்டு விரலி மஞ்சளை வச்சுருங்க. உங்கள் வீடு தேடி வாராகி அன்னை அந்த விளக்கில் வந்து அமர்ந்து விடுவாள். இப்போ வந்து இந்த பூஜை செய்வதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச தீபம் கண்டிப்பாக பஞ்சமி என்று ஏற்ற வேண்டும். அல்லது ஐந்து முக குத்து விளக்கு, ஐந்து முக தீபம் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து ஏற்றலாம்.
அப்படி இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கில் நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வச்சுருங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக பானகம் வந்து தயார் பண்ணி வைங்க. அது ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு நெய்வேத்தியம். அப்படி இல்லைன்னா பாலில் மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது சுக்கு இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து அதையும் வைக்கலாம். கிழங்கு வகைகள், கடலை வகைகள் இந்த மாதிரி வைக்கலாம். மாதுளம்பழம் இருந்துச்சுன்னா அதில் தேன் கலந்து வந்து வைங்க. இந்த மாதிரி அம்மாவுக்கு பிடிச்ச அந்த நெய்வேத்தியம் வச்சு எளிமையாக வாராகியை வழிபட்டாலே போதும். நிச்சயம் உங்கள் கஷ்டத்தை போக்குவதற்கு ஓடோடி வருவாள் வாராகி அன்னை. அஞ்சு நிமிஷம் வாராகியை வந்து மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. ஓம் வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு மனமாற பிரார்த்தனை செஞ்சு அந்த பூஜையை வந்து முடிச்சிருங்க. அன்று இரவு நீங்கள் வந்து தூங்கும் பொழுது என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு கருப்பு நிற துணி அல்லது கருநீலம், கருநீலம் கிடச்சிச்சின்னா ரொம்பவே விசேஷம். ஏன்னா வாராகிக்கு பிடித்த நிறம் வந்து அந்த கருநீலம் தான். அந்த நீல நிற துணி இருந்துச்சுன்னா அதில் ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளை ஒரு ஸ்பூன் வந்து அந்த துணியில் வச்சு இந்த மாதிரி முடிச்சாக கட்டி நீங்கள் வாராகி பூஜை செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து வச்சிருங்க. இதை வந்து இரவு தூங்கும் பொழுது எடுத்து, அதாவது அந்த மூட்டையை கட்டும் பொழுது வாராகியை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அம்மா தாயே, என் வாழ்க்கையில் என்னால் பொறுக்க முடியலை, இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது, நிம்மதியாக என்னால் இருக்க முடியலை, எனக்கு யாருமே துணை கிடையாது, எனது கஷ்டங்களையும் கவலைகளையும் நீ தான் வந்து போக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் வந்து அந்த முடிச்சை வந்து வாராகி கிட்ட வச்சுருங்க. தூங்கும் பொழுது சாப்பிட்டு நீங்கள் தூங்க போகும் பொழுது இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் நீங்கள் படுக்கிற தலையணைக்கு அடியில் வந்து வச்சுருங்க. அந்த தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்கிடலாம். காலையில் எழுந்ததும் அந்த முடிச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று நம்ம சாம்பிராணி கரண்டியில் நெருப்பு உருவாக்கி அதை வந்து போட்டு நம்ம வந்து எரிச்சிடலாம். அப்படியே மு முடிச்சோடே நீங்கள் வந்து அப்படியே செஞ்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து ஏதாவது வீட்டுக்கு வெளியில் கால்படாத இடத்துல தூரமாக வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். இந்த இரண்டு முறையே நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக மறுநாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையே அடியோடு மாற்றுவாள் வாராகி அன்னை. இந்த முடிச்சிருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. அந்த கருப்பு எள்ளு சனிக்கிழமை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நம்மை பிடித்த அந்த கிரகங்கள், தோஷங்கள், சனி தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கிவிடும். சனி பகவானால் ஏதாவது உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வரக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் வாராகி அன்னை வந்து பார்த்து கொள்வாள். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல், துன்பத்தை கொடுக்காமல் வாராகி அன்னை வந்து அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவாள். அதனால் இந்த பரிகாரம் வந்து எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எள்ளு, கருப்பு எள்ளு பெரும்பாலும் எல்லாருமே வச்சுருப்போம். பெருசாக நம்ம வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. சின்னதாக ஒரு கருப்பு கலர் துணி, அந்த ஜாக்கெட் பிட்டு கூட இருந்துச்சுன்னா நீங்கள் சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க, அல்லது கருநீல துணியில் கட் பண்ணி இந்த மாதிரி செய்யுங்க. இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த வாராகி அன்னையின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மறுநாளிலிருந்து நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து கிடைக்கும். வாராகி அன்னை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அந்த தலைகீழாக மாற்றிடுவாங்க.
ஏன்னா அந்த சனிக்கிழமை பஞ்சமி வருவது அவ்வளோ விசேஷமானது. நிச்சயமாக நம்மை பிடித்திருக்கின்ற அந்த அனைத்து தரித்திரங்களும், வறுமை, அந்த கடன் பிரச்சனை, அந்த எதிரி தொல்லைகள், தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலனை வாராகி அன்னை உங்களுக்கு கொடுப்பாள். இது மாதிரி பயனுள்ள பல பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.